தென்மேற்கு பருவமழை குறைந்து வருகிறது. நீலகிரியின் நீர் தேவையை நிறைவு செய்வது தென்மேற்கு மற்றும் வடகிழக்கு பருவமழைதான். ஆனால் இந்த ஆண்டும் கடந்த ஆண்டை போல் தென்மேற்கு பருவமழை ஜூன் ஜூலையில் போதிய அளவில் பெய்யவில்லை. இதனால் இங்குள்ள நீர்த்தேக்கங்களில் வறண்டு விட்டன. மீதமுள்ள நாட்களில் மழை பெய்யும் என மக்கள் எதிர்பார்க்கின்றனர். நீலகிரி மாவட்டத்தில் வந்து தென்மேற்கு பருவமழை வந்து மிக சிறப்பாக இருந்த ஒரு காலம் இருந்துச்சு. ஆனால் இப்போ இருக்கக்கூடிய காலங்களில் பார்த்தீங்கன்னா தென்மேற்கு பருவமழை பெய்யக்கூடிய காலங்களில் இந்த மழை சரியான அளவில் இந்த மழை இருக்குமா, இங்கே இருக்கக்கூடிய அணைக்கட்டுக்கு போதுமான அளவு இருக்குமா, வனப்பகுதிகளுக்கு நீர்பிடிப்பு பகுதிகளுக்கு மழை இருக்குமா என்கின்ற ஒரு சந்தேகத்தோடையே போகும். இதே மாதிரியான ஒரு நிலை இந்த வருடத்தினுடைய பருவமழையை, தென்மேற்கு பருவமழையை நாங்கள் எதிர்கொண்டிருக்கோம். வருடத்தில் பெய்யக்கூடிய சராசரியான மழை அளவு ஒரு பகுதியில் நிச்சயமாக கிடைக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை இல்லாமல் இருந்துட்டு இருக்கு. தென்மேற்கு பருவமழை பெய்யும் போது பார்த்தீங்கன்னா அதிக அளவு பார்த்தீங்கன்னா நீர்பிடிப்பு பகுதியான முக்குருத்தி, பார்சன்ஸ் வேலி, அவலாஞ்சி போன்ற பகுதிகளில் அதிக அளவில் மழை பெய்யும். அப்போ அந்த மழை வந்து வருடம் முழுவதும் தேங்கி வச்சு குடிநீருக்கும் சமவெளி பகுதியில் இருக்கக்கூடிய பகுதியினுடைய நீர் தேவையும் பூர்த்தி செஞ்சு மின் உற்பத்திக்கும் ஒரு முக்கியத்துவம் வாய்ந்த ஒன்றா இருக்கும். இங்கே இருக்கக்கூடிய பதினோரு அணைக்கட்டுகள், இங்கே இருக்கக்கூடிய பதினோரு அணைக்கட்டுகளில் வந்து பார்த்தீங்கன்னா சராசரி அளவான நீர் நிரம்பாத ஒரு சூழ்நிலை இருந்துட்டு இருக்கு. இப்பவும் மழை அதிகமாக இருக்கக்கூடிய சூழ்நிலை பார்த்தீங்கன்னா கூடலூர் பகுதிகளில் அங்கே ஒரு பர்டிகுலர் பிளேஸாக சைலண்ட் ஓவேலி, அதே மாதிரி பந்தலூர், தேவாலா பகுதியில் மட்டுமே கொஞ்சம் அதிகமான மழைப்பொழிவு, ஒரு ப இடங்களில் மட்டும் அதிக மழைப்பொழிவு கிடைக்குது, மற்ற இடங்கள்ல இல்லை. இப்போ இந்த ஊட்டி போன்ற பகுதிகளில் கூட பார்த்தீங்கன்னா இந்த தென்மேற்கு பருவமழை அதிகம் கிடைக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்கு என்கின்ற வானிலை அறிக்கை தெரிவிக்குது. ஆனாலும் போதிய அளவு மழை இல்லாமல் போயிட்டுருக்கு. இந்த மழை வந்து சிறப்பாக இருந்துச்சுன்னா மட்டும்தான் நீலகிரி மாவட்டத்தினுடைய வனப்பகுதிகளிலும் பாசன வசதி பெறக்கூடிய பகுதிகள், விவசாயிகள் இவர்களுக்கு எல்லாமே ஒரு மகிழ்ச்சியான செய்தியாக இருக்க முடியும். மாதிரி பார்க்கும்போது இனி வரக்கூடிய காலங்கள் செப்டம்பர் வரைக்கும் இந்த மழை வந்து நிச்சயமா தென்மேற்கு பருவமழை செப்டம்பர் பதினைந்தாம் தேதி வரைக்குமே இது வந்து எதிர்பார்க்க முடியும். இந்த காலங்களில் இனி வர காலங்களில் அதிக மழைப்பொழிவு கிடைச்சிச்சுன்னா நீலகிரி மலைப்பகுதி வந்து வளமையான ஒரு பகுதியாக வந்து நிச்சயமா பார்க்க முடியும். அதுதான் இப்போ எல்லாருடைய நம்பிக்கையாக தென்மேற்கு பருவமழை சிறப்பாக இருக்கணும் அப்படிங்கிறது தான் எதிர்நோக்கி இருக்கு.